PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அக்டோபர் 1 இன்று நடிகர் திலகத்தின் பிறந்தநாள் தினம், 96வது பிறந்தநாள் தினம். நடிகர் திலகம் தன்னோட பிறந்தநாளை ரசிகர்களோட கொண்டாடுவதாக வழக்கம். அன்னை இல்லத்தில்தான் ரசிகர்களை சந்திப்பது வழக்கமாக இருப்பார். எங்கிருந்தாலும் நடிகர் திலகத்தின் பிறந்தநாள் தினத்தன்று அக்டோபர் 1 நடிகர் திலகத்தின் வீட்டிற்கு எல்லாருமே அன்னை இல்லத்திற்கு வந்துடுவாங்க. வந்தாங்கன்னா ரசிகர்கள் எல்லாருமே பார்த்து ஒவ்வொருத்தரையாக வர சொல்லி ஃபோட்டோ பிடிக்கிறது வழக்கம். ஃபோட்டோ பிடிச்சிட்டு தன்னோட வீட்டில் எல்லாருக்கும் சாப்பாடு போடுவார். சாப்பாடு போட்டு அவங்கள அழகு பார்க்கறது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். இவர் ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னா தன்னோட பிறந்த நாளை ரசிகர்களோட கொண்டாடுவது வழக்கம். ஊரில் இல்லைன்னா அன்னை இல்லத்திற்கு யாரும் வரமாட்டாங்க. வெளியில் சொல்லிடுவாங்க, பிரபு எல்லாருமே சேர்ந்து சொல்லிடுவாங்க. இதில் என்ன ஒருன்னா, நடிகர் திலகத்தை பொறுத்த வரைக்கும் தன்னோட பிறந்த நாளை மிகப்பெரிய ஒரு விழாவாக கொண்டாடுவார். ஏழை எளியர்களுக்கு பல உதவி திட்டங்களையும் செய்துவார். மதுரையிலே ஒரு பிறந்த நாளை பிரபாதமாக கொண்டாடி இருக்கிறாரு. அங்கே திரிசூலம் எங்கள் 200வது படம், அந்த படத்தின் விழாவும் போது அங்கே பிரம்மாண்டமாக விழா நடந்திருக்கு. அப்போ பிறந்த நாளை கொண்டாடுறதுக்கு மிக பிரமாதமாக பிளேட்டில் எல்லோரும் வராங்க. வந்து இந்த பிறந்தநாள் தினத்தை சிறப்பாக கொண்டாடி இருக்கிறாரு. இன்னொரு விஷயம் என்னென்னா, நடிகர் திலகத்தை பொறுத்த வரைக்குமே தன்னோட பிறந்தநாள் தினத்திற்கு வருட வருடம் கொண்டாடுவார். சில டயத்தில் ஒரு ஒரு வருடம் கொண்டாடாமல் விட்டுருவார். ஆனால் எல்லா வருடமும் அக்டோபர் 1 தன்னோட ரசிகர்களுக்கு உற்சாகமாக எல்லா இடங்களிலையும் பார்த்தீங்கன்னா ரசிகர் மன்றத்தில் கொடியேற்றி அவருக்கு மிக சுவீட்டு வழங்கி அவர் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுவாங்க. இன்றும் நடிகர் திலகத்தின் பிறந்த நாளை ரசிகர்கள் கொண்டாடி கொண்டு தான் இருக்கிறார்கள். எதிரும் புதிரும் இருந்தாலும் நடிப்பாற்றல் மிக்க ஒரு நடிகன் என்றாலே அது நடிகர் திலகம் என்றாலே உலகளவில் பேசப்படும் அளவுக்கு நமது சிவாஜி கணேசன் அவர்கள் தான். நடிகர் திலகத்தின் புகழாற்றம் என்பது மிக சிறப்பானது. 96வது பிறந்தநாள் தினத்தை நாம் வாழ்த்தி வழங்குவோம். ஐயா நடிகர் திலகத்தின் பிறந்தநாள்.